ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் எல்லோரும் அப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு வெளியே போக போகிறோம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு, சமையலுக்குரிய பொருட்கள் வாங்க போக போகிறோம். எங்கே போகிறோம், என்ன வாங்குறோம்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது சிஎன்னு கீழே லிடில் ரெஸ்டாரண்ட் இருக்குது. எங்கால போஸ்ட் இருக்குது. அவை ரெண்டு பேரும் நான் பின்னால் வாரேன்னு நினைச்சு கொண்டு போகினோம். நாங்கள் இதால் போவோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். லிஃப்ட்டுக்கு போய் தான் திரும்பி பார்ப்பினோம் என்ன காண இல்லையண்டு தெரியும். இதால் தான் வருவேன்ண்டு. இங்கே வாங்க இவ்வளோ பூக்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி பொக்கே எல்லாம் நல்லா அழகாக இருக்குது. இங்கால தான் லிஃப்ட் இருக்குது. இன்னும் வர இல்லை. ம் வந்து கொண்டு இருக்கணும். ம் வருது லிஃப்ட்.
அவனை தேடி தேடி இருப்போம், பெரிய புடுங்கி கொண்டு நான் பரதேசிகளாக நிற்கும் வாங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
போங்க உள்ள. யாரையும் காணோம் கடைக்குள்ள.
ஆக்கள் இல்லை, நல்லாவே வீடியோ.
இதில் இருக்கிற பொருட்களுக்கு எல்லாம் மேலே ப்ரைஸ் போட்டிருக்குது. இதில் தக்காளி, ஆப்பிள் அதுக்கு மேலே போட்டிருக்கு ப்ரைஸ். இங்கால மரக்கறிகள். இன்றைக்கு கொஞ்சம் க்ரௌட் குறைவாக இருக்குது, இல்லை நல்லா சனமாக இருக்கும் இந்த டைமில். இதில் மகளுக்கு ப்ரொக்கோலியும் காலிஃப்ளவரும் சேர்ந்த மாதிரி இருக்குது. இது ஒன்று எடுப்போம் பிள்ளைக்கு. ரெண்டுலேயும் தனித்தனியாக வாங்கினா வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இப்படி எடுப்போம். மற்றது இங்கால வெங்காயம் எடுக்கணும். இதில் எடுத்தோம்னா சம்பலுக்கும் போட்டுக்கொள்ளலாம். அதில் கறிக்கு தனியாக தான் போடணும். இங்கால பீட்ரூட், இது வந்து அவிச்ச பீட்ரூட். நான் இது பெருசாக வாங்குறது இல்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தான் வாங்குறது. எங்கால பனிஸ், இனிப்பு பனிஸ் எல்லாமே இருக்குது. இதில் நட்ஸுகள் போட்ட மாதிரி. இந்த வெங்காயத்தின் சைஸை பாருங்க, பெரிய வெங்காயம், வெங்காய பெரிய வெங்காயத்திலும் பெரிய வெங்காயம். இங்கால ஒரு கத்தரிக்காய் அடுப்பம், ரெண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஒன்று இருக்கிற அடுப்பம் கீழே இருக்குது.
கத்திரிக்காயும் பெரிய கத்திரிக்காய் தான். தமிழ் கடைக்கு போனால் அங்கே வாங்குறதே இப்போ போக இல்லை, அதால் இது இங்கே எடுப்பேன். இந்த தக்காளி எடுத்துட்டேன். ரெண்டு மூணு ப்ரைஸில் போட்டிருக்கு தக்காளி. இதில் மற்றது குட்டி சலாடுக்கு போடுறதும் இருக்குது எங்கால. இங்கே சோளன் இருக்குது. இந்த சோளன் எனக்கு கொஞ்சம் பிஞ்சு சோளன் மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஊரில் வாங்குற மாதிரி நல்லா முத்தலாகவே இருக்காது. மற்ற அவகாடோ எடுப்போம். கீழே பார்த்தேன் அது கொஞ்சம் காயாக இருக்குது, இதில் கொஞ்சம் பழுத்து இருக்குது,
ம் விளங்கல.
உடனே யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் ரெண்டு எடுப்போம்.
இந்த கேக்கு தான் வெட்ட போகிறோம்.
இந்தா கேக்கு காட்டுங்க. இது
அப்படின்னு.
அவ சத்தமாக கதைச்சி கொண்டு போகிறா. ஒரு இடத்துல நின்றா கத்துவா, அதால் உருட்டி கொண்டு தி எல்லா இடமும் தெரிகிற கடை முழுக்க. மாங்காய் காயாகவே இருக்குது, எடுக்கையில் மாங்காய். இங்கால லெமன்லாம் வீட்டை இருக்குது. ஒரேஞ்ச் வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோவில் போட்டிருக்கேன். நம்ம இப்போ கொண்டு போய் வச்சா பழுதாயிரும். அதால் கோப்பில் வாங்கலாம் குறைவாகவே. ஸ்ட்ராபெரி இதுலேயும் ஒன்று எடுப்போம். அதில் ஒன்று எடுத்தேன் நான். இதுவும் வைக்க முடியாது, உடனே பழுதாயிரும் ரெண்டு மூன்று நாள்லேயே. அதில் வாழைப்பழமும் எடுக்கணும். இங்கால பேரிச்சம்பழம் அதுவும் இருக்குது. ஒரு கிலோ வாங்கி வச்சதில் இன்னும் இருக்குது, வீட்டை முடியலை. இங்கால சாக்லேட் ஃபுல்லாகவே சாக்லேட்டும் எடு எடுக்கத்தான் வேணும். ஆனால் விதம் விதமான சாக்லேட் எல்லா இதுலேயும் போட்டிருக்கணும். அதிகம் டின்னரில் அக்ஷன் மாதிரி போடுவினம், இருந்து இருந்துட்டு போடுவினம். நாங்கள் அவ்வளோ வண்டி என்ன சாப்பிட முடியாதானே இல்லை வரும்போது போகும்போது வாங்குறது. நிறைய வாங்கி கொண்டு வச்சா ஒவ்வொரு நாளும் வாங்க சாப்பிடணும். அதால் இப்படி குறைவாக வாங்கி கொண்டு வைக்கிறது. கடை முழுக்க மகள்ன்ற சத்தம்தான். ரெண்டு பேரும் இப்படி நடந்து கொண்டே கடையை சுற்றினோம், ரவுண்ட் அடிக்கணும். ஒரு ஒருத்தண்டா சத்தம் போடுவா கூட்டிகிட்டு நடக்க சொல்லி. இங்கால எல்லாம் ப்ரெட் எல்லாம் எல்லா போல்கோனில் இருக்குது. சும்மா மைதா இதில் இருக்குது. நான் ஒன்று போல்கோனில் எடுக்கிறேன். இங்கால ஜாம் எல்லாம் அங்கால ப்ரெட் எடுத்தால் இங்கால ஜாம் எடுக்கக்கூடிய மாதிரி வச்சிருக்கணும். இதில் எல்லாம் கேக் ஐட்டங்கள் ஒவ்வொரு ஃப்ளேவரில் இருக்குது. ஸ்ட்ராபெரி அப்படி ஒரு இதில் இருக்குது. இங்கால கோப்பி, நாங்களும் ஒரு கோப்பி எடுப்போம். இங்கால பால் போத்தல் எடுத்துட்டேன். அவரும் ஏதாவது எடுத்து போட்டிருப்பார். பாஸ்கெட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் என்ன எடுத்திருக்கிறாருண்டு.
இங்கால மாக்கள் அப்படியே பாலுக்கு பக்கத்துலேயே எங்களை மாக்கள் அதுகள் எல்லாமே இருக்குது. மாவு மொண்டை எடுத்தாச்சு. இங்கால முட்டை முட்டையும் எடுத்தாச்சு. மைதா அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல. தமிழ் கடையில் அரிசி மா ஆட்டா மாதுகள் வாங்குறது. ஒரு மைதா வாங்கினா நிறைய நாளுக்கே இருக்கும். இங்கால விளையாட்டு பொருட்கள், மற்றது பாட்டாக்கள், உடுப்பு எல்லாமே இங்கால போட்டுப்பினோம். மகளுக்கு ஒரு சூப்பி பத்தல் வாங்கியாச்சு. ஊரில் இருந்து அனுப்பினதுலேயே ரெண்டு அனுப்பின, சில்வர் உண்டு, கிளாஸ் உண்டு. கிளாஸ் உடைச்சிட்டா சில்வரில் இருக்குது. இதை மட்டும் வாங்கிட்டு போனால் கைப்பிடியில் பிடிச்சி குடிப்பா. எங்களுக்கு கிச்சன் ஐட்டங்கள், மற்றது பெட் கவர், பெட்ஷீட் அதுகள் எல்லாம் போட்டுக்குது. இங்கால டிபன் பாக்ஸ் பிளாஸ்டிக்லேயும் போடுறவே இது இந்த முறை நல்லா சில்வரில் போட்டிருக்கு. இங்கால உடுப்புகள் போட்டிருக்குது. இவருக்கு வாங்குறது அந்த வேலைக்கு போடுற ஜீன்ஸ், எலக்ட்ரிக்கல் வேலைக்கு போடுற அந்த மல்டி பாக்கெட் ஜீன்ஸ் போடுவீங்கன்னா அதில் வாங்குறது. ஒரே வரும்போதெல்லாம் வாங்குறது, இந்த முறை வாங்க இல்லை. இங்கால எலக்ட்ரானிக் பொருட்கள், மற்றது இந்த அந்த வயரிங் வேலைக்குரிய பொருட்கள், தோட்டம் அந்த அதுகளுக்குரிய பொருட்கள் எல்லாமே இன்றைக்கு போட்டிருக்கணும். ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு மாதிரி போடுவினோம், வேறு வேறு பொருட்கள், ஒரே பொருட்கள் போடுறது இல்லை. இங்கெல்லாம் நாங்கள் யோக்கட் எடுக்கணும். அதில் கொஞ்சம் புளிப்பில்லாத யோக்கட்டாக எடுக்கணும். ம மகளுக்கு கொடுக்குறதுக்கு. அப்புறம் புளிப்புன்னா சாப்பிட மாட்டேன். ஏதாவது பழத்தோடு சேர்த்து கலந்து கொடுக்கலாம். இதில் எடுத்து எது எடுக்கிறதுன்னு தேடுறதுக்குள்ளேயே டைம் போயிடும். இங்கால பழங்கள் சேர்ந்த மாதிரி யோ யோகட் இருக்குது. மற்ற எங்கால சீஸ் அதுகள் எல்லாமே இங்கால சைடில் போட்டிருக்கணும். நாங்கள் ஒரு சீஸ் எடுப்போம் கிரி. இது வந்து சின்னாக்களுக்கு சாப்பாட்டுக்குள்ளே போட்டு கொடுக்கலாம், அல்லது கையிலையும் கொடுக்கலாம். இது பிரெட் கிரம். அங்கால ஒரு தேங்காய் பால் எடுக்கணும். தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக போடுவினம் வாங்குறது இப்போ ரெண்டு மூணு நாள் இல்லை. இங்கே தமிழ் கடை போனால் அங்கே வாங்குவோம், அங்கேயும் போகையில். அதால் இங்கே கொண்டு டின்னில் இருக்கிறத எடுத்துக்கொண்டு போவோம். சாங்ஸ் போட்டிருக்கணும். சில வேளை காப்பி ரைட் வருது தெரியலை. இடையில இடையில கட் பண்ணிவிட்டு ரெக்கார்ட் தான் கொடுக்கணும். இங்கால மசாலா ஐட்டங்கள் எல்லாமே இங்கால இந்த சைடில் தான் ஃபுல்லாகவே போட்டுக்கணும். கடலை, பயறு, பருப்பு எல்லாமே ஒரு கால் கிலோ நூறு கிராம் நூற்றி ஐம்பது கிராம் அப்படித்தான் நீங்கள் போடுவீங்க. மற்ற இது ஃபுல்லாகவே இத்தாலியன் மசாலா அதுகள் எல்லாமே இருக்குது இந்த சைடில். கீழே இருக்கிறது உப்பு. இதுதான் நீங்கள் நீல கலர் பாக்ஸில் இருக்கிற எங்கத்த உப்பு.
நாங்கள் அங்கெல்லாம் நூடுல்ஸ் எடுக்கணும், ஸ்பாகத்தி ஒன்று எடுப்போம். பாருங்க, ஒவ்வொரு சின்னாக்களுக்குரிய மாதிரி இந்த பட்டாணியில் செஞ்சது, கடலையில் செஞ்சது எல்லாம் ஸ்பாகத்தி மற்றது இதில் இருக்குது. நான் ஒன்று வீட்டை வீடு ஒன்று வச்சிருக்கிறேன் பட்டாணியில் செஞ்சது பிள்ளைக்கு. நாங்களை கொண்டு எடுத்தாச்சு ஸ்பாகத்தி. மற்ற இதில் சோஸும் எடுத்துட்டேன். பாஸ்கெட் அங்கே தூர வச்சுட்டு வந்துட்டு நான் அதால் கொடுத்து விட்டுட்டேன் இவர்கிட்ட கொண்டு போய் போட சொல்லி. குட்டியாக ஒன்று எடுத்துகிட்டு வந்த பாஸ்கெட் கடைசியாக ரெண்டு எடுத்தாச்சு. இப்போ காணாத உண்டு. மற்ற இங்கால எல்லாம் அந்த கறி மசாலா, மற்றது இந்த இறைச்சி அதுகள் கட் பண்ணி குட்டி குட்டி பீஸ்களாக இருக்குது. ஒவ்வொரு இறைச்சியும் இருக்குது. பண்டி, மாடு, ஆடு, கோழி எல்லாமே இதில் இருக்குது. சலாமி எல்லாம் இந்த சைடில் ஃபுல்லாகவே அதுகள் தான் போட்டிருக்கணும். நான் எதுவும் இதில் எடுக்க இல்லை, சும்மா எடுத்து பார்த்ததை தவிர எடுக்க இல்லை. உங்களை இவர் வாங்கியிருப்பார், அதால் இதை எடுக்க இல்லை. சிக்கன் கூட சூப்பங்கோழி அதுகள் வாங்குற நாங்கள். அது தமிழ் கடையில் போகும்போது வாங்குறது. மீன் எல்லாம் அங்கேயே வாங்குவோம். இதில் ஜூஸ் இருக்குது, ஃப்ரெஷ் ஜூஸ், மற்றது கறி பேஸ்ட் அதெல்லாம் இங்கால போட்டிருக்கணும். சலாட் அதுகள் இருக்குது இதில். இது கறி பேஸ்ட் நான் ஒரு நாளும் வாங்கினது இல்லை, ஆனால் டேஸ்ட்டாக இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் என்ன நடக்குதோ தெரியலை. இந்த அன்னைக்கு நம்ம பக்கத்தில் அவளோட சத்தம்தான் கேட்குது. இங்கால பிள்ளைக்கு ஏதாவது பார்ப்போம், பார்த்துட்டு போவோம். அவாக்கு சேர்லாக் வீட்டை இருக்குது. மற்றது இங்கே ஏதாவது பார்ப்போம். இந்த யோகுட் இருக்குது, அதில் ஒன்று எடுப்போம். மற்றது இங்காலெல்லாம் பழம் ஃபுல்லாகவே ஒரு மாதத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்குது. பழக்கலவைகள், அந்த டொஃபி அதெல்லாம் ஒரு மாதத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்குது. நான் இதில் ஒன்று எடுக்கிறேன். மற்ற செர்லாக் எல்லாம் இருக்குது அவாவுக்கு. நீ செர்லாக் ஒரு வயசு ஆகிட்டே நீ அதிகம் கொடுக்க தேவையில்லை தானே. இங்கால கிச்சன் பாத்ரூம் கிளீனிங் பொருட்கள் இருக்குது இங்கால. இங்கால சம்போ அதுகள் வீடியோவில் எடுத்ததை விட ஆக்களாக இருந்துச்சு, கட் பண்ணிட்டு நிறைய பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டோம் தேவையானதெல்லாம். வீட்டை போனோம் வந்து தான் என்ன வாங்க இல்லை என்ற ஞாபகம் வரும்.
அவ ரெண்டு பேரும் நிற்கணும், என்ன செய்யணும் பார்ப்போம். ரெண்டு பேரும்.
நீங்கள் என்ன வாங்குறீங்க? ரெண்டு பேரும் ம் என்ன வாங்குறீங்க?
மகளுக்கு தான் இங்கே எல்லாம் கோப்பில் வாங்குவோம் சல்மோனி மீன். எங்களுக்கு தமிழ் கடையில் தான் வாங்கினாங்க.
என்ன நீங்கள் வண்டி வச்சுக்கிறீங்க?
அவர் வந்தால் தண்டை வேலைக்குரிய பொருட்கள் எதுவும் போட்டிருக்கணுமோன்னு தான் பார்ப்பார். பார்த்து ஏதாவது வாங்கிட்டு தான் வருவார். இங்கால ஐஸ்கிரீம் மற்றது இந்த டீப் ஃப்ரிட்ஜ் மீன்கள் வீசாதுகள் போட்டிருக்கணும். ஏற்கனவே ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குது வீட்டில், அதால் வாங்கையில். இங்கால மகளுக்கு வாங்குகிற மீன் மாதிரி இருந்துச்சு, அதுதான் பார்த்தேன். அது பெரிய கிலோ கணக்கில் போட்டிருக்குது. நாங்கள் ஒரு பாக்ஸில் வரும், அதில் தான் வாங்குறது. அங்கால பார்ப்போம் இருக்கான்னு சொல்லி. அவ ரெண்டு பேரும் கேஷியருக்கு போயிட்டினோம். இனி அவைக்கு பொறுமை இல்லை. நாங்கள் தான் கடைக்கு வந்தால் அரை அவர் ஒரு அவர் ஆகும் போ வெளியே போகிறதுக்கு. என்ன என்ன தேவைன்ட்டு பார்த்து பார்த்து வாங்குறது. அது எனக்கு வெயிட் பண்ணினா போவோம். மணி அங்கால பக்கத்தில் கோப்புக்கும் போக வேணும். பாட்டு போட்டிருக்கு, அதால் சவுண்டை கட் பண்ணிவிட்டு ரெக்கார்ட் கொடுக்குறேன். கொ ஏதாவது நாங்கள் பிளான் பண்ணிட்டு வர்றது கொஞ்சமாக வாங்குவோம்னா நான் வாங்க வாங்கியே நிறைய வந்துடும். எவ்வளோ பொருட்கள்ன்ட்டு பாருங்க. அவள் மகள் மீன் பாக்ஸை கையில் வச்சிருந்தா கவனிக்க இல்லை. அந்த பிறகு தான் பார்த்துட்டு எடுத்து வச்சது பில் போட.
மீனை மறந்து
நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. ஆ? மூணு வேளை சோத்துக்காக என்ன பொழப்பு இது?
பே பண்ணிட்டு வலிக்கிட்டாச்சு. இங்கே வந்தாலே எப்படியும் தொண்ணூறு நூறு ஃப்ராங்கை தாண்டும். அப்படித்தான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பாருது. அதை விட தமிழ் கடைகள்லையும் வாங்குறது.
கோப்புக்கு போகணும்.
போய் ட்ராப் பண்ணுவா.
ஆ
குளிரும் குளிரும் குள்ள பாலாக போகுது இருக்கிறாய்.
இறைச்சி வாங்கணும் சொல்லிருக்கு, ஆரஞ்சு வாங்குவோம்.
அது இன்றைக்கு வேணா டேட் முடிஞ்சிடும்.
ஆ ம்
ம் நான் இந்த முடிகிறத தான் தரோம்.
திறந்து விடுங்க.
ம்
இங்கண்ணா
இதோ
வெளியில் வாங்க முத. அவாக்கு தெரியாது சாப்பிட. அமட்ட எல்லாம் போகும் முழுக்க பிசுக்கள்.
என்னங்க?
கொஞ்சம் அமர்த்துங்க.
ம் ம் ம்
சூப்பு சாப்பிட்றானா?
ம்
அமர்த்தினா தான் போகும்.
அவ இழுக்கிற இங்கே வரைக்கும் இருக்கு என்ன ம்
ஆ அங்கே கீழே ஊற்றுன்னு போச்சு. தண்ணி விடாய பசிக்கும்.
அவள் இன்னும் சாப்பிட்டு முடியல. அப்பாட மகள்லையும் அலப்புற பெரிய அலப்புறதா. பழங்கள் இனிப்பு தானே சாப்பிடுறாவ.
நான் இதொண்டு பார்த்து வச்சுக்கிறேன், ஆர்டர் பண்ணி வாங்க. என்னென்ன இல்லை இப்படி இல்லை, கொலையை விட்டுட்டு போனால் கொலையை விடலாம். நீங்கள் வரலையா? நீங்கள் அப்பா இருக்கிறார், கவலைப்பட தேவையில்லை. நாளைக்கு துவைக்கிறதுக்கு கொடுப்போம். ஆ நீங்கள் இருக்க மட்டுமே
இங்கே வந்தால் எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது கடைகள் எல்லாம். சிஎன்ஏ இருக்குது. அங்கே நேரம் தெரிகிறது பிப்ளியோதெக் பெரிய புக் ஷாப். இப்போ கோப்புக்கு வந்துட்டோம். கோப்பில் இவாவுக்கு ஒரு இவாவுக்கு ரெண்டு மூணு பொருட்கள் வாங்கணும். அப்போ கோப்புக்கு வந்தாச்சு.
போங்க.
என்ன பண்ண போற?
உருளைக்கிழங்கு
இதில் ஒரு கூர்க்கன் ஒன்று எடுப்போம்.
சோளம் எடுத்திருக்கிறேன். இது என்ன எங்களுக்கு ஊரில் சாப்பிட்ட சோளம் தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது சும்மா பிஞ்சு சோளம், சலாட்டுக்கு போடலாம்.
என்ன என்ன பார்த்து நினைக்கிறேன்?
இது பாருங்க பாருங்க.
ரெண்டு ரெண்டு ஒன்று போடுங்க, ரெண்டு போடுங்க. காணும் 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 காணும்.
நிறைய வாங்கிட்டு போய் வச்சா பிறகு முளை வந்துடும். முளை வந்தால் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிடணும். அதால் அளவாகவே வாங்கிட்டு போவோம்.
ரெண்டு போடுங்க. நூறு கிராம் ஒரு ரூபா பதினாலு ரூபா. அப்போ இது மொத்தமாக மூணு முப்பதா?
வேணும் வேண்டாம் வேண்டாம்.
நல்லா இருக்கும் தெரியல. ரோஸ்மேரி மார்கரீட் இது எப்படிங்க? எடுங்க.
எது இருக்கு?
இந்த இது.
எது இல்லையா?
ம் பட் என்ன உள்ள மாவு சீஸ் வச்சிருக்கோம். நிமித்துங்க பாப்போம். சீஸோ சுடருக்கு அந்த சீஸ் போட்டு நீ கொடுக்கலாம்.
ம்.
மற்ற சீஸ் முடியாட்டுக்கு இங்கே இங்கனேக்குள்ள எங்கே இருந்தது? ஆ இங்கனேக்குள்ள இருந்தது கோழி இது.
இங்கால ஃபுல்லாகவே இறைச்சி வகைகள், எல்லா இறைச்சியும் இருக்குது இதில்.
சரி, அது என்னங்க? மானோ? ஆ
இங்கால பாருங்க, பெரிய பெரிய பீஸா எல்லாம் போட்டிருக்குது. ஒவ்வொரு ஃப்ளேவரில் போட்டிருக்கணும். குட்டியாக சின்னனாகவும் இருக்குது. கீழே இருக்கிறது ஆக பெருசாகவே இருக்குது. இங்கால இறால் போட்டிருக்கு. இறால் மற்றது எல்லாமே இங்கால போட்டிருக்குது பாருங்க. கிராம் கணக்கில் போட்டிருக்குது. சும்மா அந்த தோலோடையும் போட்டிருக்குது. க்ளீன் பண்ண மாதிரியும் இருக்குது.
ம்.
இப்போ நாங்கள் எல்லாம் வாங்கிட்டோம். அடுத்த கட்டமாக என்னென்னு பார்ப்போம். இங்கால ஆல்கஹால் பில் போட வந்தாச்சு. இங்கால கபே மிஷின், அங்கால பாபிக்யூ இருக்குது.
வேறு உடுப்பண்ணு கொண்டு வரல.
உடுப்பு என்ன கொண்டு வர சுடர் செஞ்சு வச்சுக்கிற வேலையை பாருங்க. சுடர்
அவங்க இதால பைத்தியம் பிடிக்கிறாங்க.
டீஷர்ட்டை பாருங்க. சுடர் இதால ஜூட்டி பாளையோ
போய் ஐயாயிரம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன் யூடியூப் வந்து.
தொடர்ந்து வீடியோ போட்டேன். அடுத்தது பாருங்க சுடர் ஆட்டத்து கேவலம் சுடர் சுடக்குட்டிங்க கேவலம். இண்டைக்கண்டு ஜாக்கெட்டை கொண்டு வந்த புள்ள கொண்டு வர்றாங்க, அதையும் கொண்டு வருது சுடக்குட்டி.
ஓகே, நாங்கள் தேவையானதெல்லாம் வாங்கிட்டோம். வீட்டை போகிறோம். திரமுக்கு வெயிட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்கும் மிக்க நன்றி.